இதே போல அந்த துருவ தியான நேரத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்று எண்ணும் போது இந்த உணர்வு வலுவான பின் இந்த உடலுக்குள் இருக்கும் அந்த அணுக்களுக்கு உள் செலுத்திய பின் இது அடைப்பட்டு விடுகின்றது, ஈர்க்கும் சக்தி குறைகின்றது. அப்ப நம் ஆன்மாவிலிருந்து சுவாசிக்கும் உணர்வுங்க மறக்கின்றது. இப்ப பகல நாம் தியானிக்கும் போது அந்த உணர்வு வரப்போகும்போது இங்கே இடம் இருக்கு, இங்கே உங்க நினைவு கொஞ்சம் குறைஞ்சா போறோம். இது உள்ளுக்க உட்கார்ந்து உங்க எண்ணமே அவன் அப்படி செய்தான் இப்படி செய்தான் எங்கெங்கேயோ எண்ணங்கள் போகும். நாம் யார் யார் நம்மளுக்கு தீங்கு செய்தார்களோ அல்லது நாம் தொழிலுக்கு போகும்போது கொடுக்கல் வாங்கல் இல்லையோ, போக வேண்டும் என்ற நேரமாக இங்கே போக வேண்டும் என்றதோ, யாராவது நமக்கு தொல்லை செய்திருந்தால் இந்த உணர்வு அழுத்தம் அதிகமானால் நாம் அங்கே புருவ மத்தியில் அந்த எண்ணத்தின் தன்மை குறைக்க நேர்ந்தால் அது அந்த எண்ணங்களை அதை இயக்கிக் கொண்டே இருக்கும். அப்ப நம்ம அறியாமலே நல்ல உணர்வு போகாதபடி நம் உடல் உள்ள அணுக்கள் அந்த உணவை உணவாக உட்கொள்ளுகின்ற பொருள். ஆகவே நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் கலந்து கொண்டிருக்கும் போது எண்ணும்போது சிறிதளவாக எண்ணினாலும் அந்த உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நம் உடல் உள்ள அணுக்களுக்கு இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக போய் சேரும். எனக்கு அப்படி எண்ணம் வருது இப்படி வந்து அந்த நினைவு மட்டும் அதை எண்ணிடாதபடி எந்த எண்ணத்தின் தன்மை நம்ம மாற்றி அமைக்குதோ இந்த நேரத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும். எவரால் நமக்கு இந்த கலக்கம் வருதோ அவர்கள் அறியாத இருள் நீங்க வேண்டும், அவர்களும் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெறணும். என் பாரு அவங்க நல்லா ஆகணும் அந்த உணர்வு நினைச்சுட்டா அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நான் பெற வேண்டும் என்றால் இங்கே மிச்சராகி விடுது. அப்ப அந்த உணர்வு எந்த அணுவும் இதோட கொஞ்சோண்டு அந்த மருந்து கொடுத்த மாதிரி நாம் எப்படி இன்னொரு உடல்ல ஒரு நோய் இருக்குதுன்னா அந்த ரத்தத்தோட கலந்து அந்த மருந்து கொடுக்கும்போது இந்த ரத்தத்துல போகும்போது இந்த எதிர்ப்பான நிலையில் வரும்போது அது சாப்பிட முடியாம அதை தடுக்குது. அப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா இந்த மருந்து போக போக இதை கண்டு அது சாப்பிட முடியாம வெறுத்ததுன்னா நாம் எலிக்கு மருந்து கொடுத்தோன்னு எப்படி அந்த அணுக்கள் சாகுதோ இதே போல இதன் உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா அது சாப்பாடு தடைப்படுது. அப்ப அந்த அணுக்கள் பலவீனம் அடையுது. அப்ப அந்த அணுக்கள் மடிந்து விடுது. நம்ம அந்த உறுப்புகளை இடையூறு செய்யக்கூடிய அந்த அணுக்கள் மடிந்து விடுது. ஆக இந்த ரத்த நாணங்களை கலக்கணும். ஆனாலும் நாம் உற்று பார்த்த உணர்வு இங்கே ஊழ்வினை என்ற வித்திருக்கு. அப்போ இந்த ஊழ்வினை என்ற வித்தை நாம் பார்த்தவுடன் கண்ணால் பார்த்துதான் நாம் பதிவு செய்தோம். ஆனால் மீண்டும் ஒருவன் தவறு செய்தான் உணர்வை பார்த்தோன்னே இது உணர்வே அது இயக்கம். அதை இயக்கி அந்த உணர்வின் தன்மை கண்வெளி இழுத்து நம் ஆன்மாவை மாற்றி மீண்டும் சுவாசித்து அந்த உணர்வின் எண்ணம் வந்து அதன் தன்மை கருவாய் அகஸ்தியன் துருவனாகி துரு மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமான அதனின்று வரும் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை புருவம் மத்தியில் வைத்து உங்கள் நினைவு அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி ஏங்கி பெற வேண்டும் என்று ஏங்கு. இதான் வசிஷ்டர். அதன் உணர்வை உங்கள் உடலை சேர்க்கும்போது பிரம்மமாகி அதன் சக்தியாக அருந்ததி. அப்ப துருவ நட்சத்திரம் எதை எடுத்ததோ அதன் உணர்வின் வழிப்படி இணைந்து தீமைகளை நீக்கும் சக்தியாக நமக்குள் வளர்ப்பது நாம் வசிஷ்டர் பிரம்மகுரு. நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பெற வேண்டும் என்று ஏங்கினால் அதை கவர்ந்து கொள்ளுகின்றோம் வசிஷ்டர். நம் உடலே பிரம்மமாகி அணுவாகும் போது அந்த துருவ நட்சத்திரம் எப்படியோ அதே போல இணைந்து அந்த சக்தி நம் உடலிலே விளையத் தொடங்கும். மகிழ்ச்சியின் துருவனாகி துரு மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமான அந்த பேரருளை நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வராய் என்று கண்ணின் நினைவினை புருவ மத்தியில் வைத்து உங்கள் உயிரான ஈஸ்வரனிடம் வேண்டி உங்கள் நினைவு அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி ஏங்கி தியானி. கண்ணை மூடுங்க. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை உங்கள் உடலுக்குள் செலுத்தி உங்கள் உடல் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவான்மாக்களும் பெற வேண்டும் என்று நினைவை உங்கள் உடலுக்குள் செலுத்தி தியானி. இப்ப அந்த இன்னொருவரும் உபதேசித்த உணர்வால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் சுவாசித்து உங்கள் இரத்த நாணங்களை கலப்பதை சாதாரண ஒவ்வொரு உடலுக்கு ஒவ்வொரு விதமான அந்த உணர்ச்சிகள் உங்கள் உடலில் சேர்வதை காணலாம். ஒரு மின்சாரம் பாய்வது போன்று உங்கள் உடலில் சிலருக்கு தோற்றுவிக்கும், சிலர் ஐசை போன்று விறுவிறு என்று நிலைகளும் ஏற்படும். அருளும் பேரொழியும் எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் இரத்த நாணங்களிலே கலந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இப்ப புருவ மத்தியிலையும் அந்த துருவ நட்சத்திரத்தந்து பேரருள் ஒளி உங்கள் புருவ மத்தியில் அதை ஈர்க்கும் போது இந்த உணர்வு மோதியும் போது அங்கு ஒளி அலைகள் உங்களுக்குள் வருவதும் உங்கள் உடலுக்குள் இந்த உயிரின் வழி உங்கள் உடலுக்குள் செல்வதை நீங்கள் உணரலாம். இப்போ நம்ம பல சரக்கை சேர்த்து ஒரு ருசியா மாத்துறோம். அதனால பல இன்னல்கள் பல முறைகளை சொன்ன பிற்பாடு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உங்கள்கிட்ட சொல்லி பதிவு செய்யப்படுத்தும் போது அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பதிவாக்கிவிட்டால் இப்போ வேதனைப்படும் உணர்வை நமக்குள் சுவாசித்து உயிர் வழிதான் அங்கு உள்ளே செல்ல வேண்டும். அந்த உயிர் வழி செல்லும் இந்த பாதையை நம் உடல் ஒரு குகை.
இந்த பாறை போட்டு மூடிவிட்டால் அந்த தீமை செய்யும் உணர்வுகள் நமக்குள் போகாது. போகாது, தடுத்து பழகுதல் வேண்டும். அதுக்குத்தான் இப்ப நாம் தியானத்தை செய்து துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெறக்கூடிய தகுதியை உங்களுக்குள் ஏற்படுத்துவதற்கு நாம் எத்தனை கோடி உடல்களிலே எண்ணத்தால் தான் நமக்கு ஆக்கப்பட்டது. ஆக அதை காட்டும் வாலி என்ற வலிமையான உடல் வரும்போது அது இரணியாகி கொன்று மாற்றி பல கோடி தீமையிலிருந்து தப்ப வேண்டும் என்ற உணர்வுகள் இரையாகி அந்த தீமைகளை வெல்லும் உடலாக நம் உயிர் உருவாக்கிறது. அவனை நாம் மதிக்க வேண்டும். இல்லை என்றால் மறந்தால் யாரோ என் உடல் என்ற நிலைகள் கொண்டு இந்த உடலின் இச்சை கொண்டு நாம் வளர்க்க என்றால் இங்கே இரணியிலான உணர்வுகள் நம் உடலுக்குள் மனிதனான பின் அரக்கனாக மாறுகின்றது. தசப்பிரியன் உடலுடைய பற்று வந்து விடுகின்றது. உடல் பற்று என்றால் உண்மையின் இயக்கத்தை அறிய முடியாது. நாம் உடலின் பற்றை செல்வோம். மனிதன் தீமையை நீக்கி மகிழ்ச்சியாக எந்த செயலும் மகிழச் செய்யும் உணர்வு உருவாக்கிய நிலைகளை நாம் அந்த உணர்வு மறைந்துவிட்டால் சீதாவை இரணி, அதாவது ராவணன் சிறைப்பிடித்தான். இப்ப நமக்குள் அந்த சந்தோஷத்தை இழந்துவிடும். என்று அகஸ்தியன் துருவனாகி கணவன் மனைவி வசிஷ்டரும் அன்றது போன்று வாழ்ந்து நளாயினி போன்று கணவன் மனைவி ஒருவரை ஒருவன் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இரு உயிரும் ஒன்றி இரு உணர்வு ஒன்றி இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றி நஞ்சினை வென்று பேரல் பற்று இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கு. அதனின்று வரும் பேரருளை நாம் பெற வேண்டும். இது வரிசைப்படுத்தி இந்த உணர்வெல்லாம் இருக்காது. புழுவிலிருந்து எப்படி மனிதனாலும் ஒவ்வொரு பொருளும் வரிசைப்படுத்தி மாட்டினாதான் அந்த எந்திரமே இயக்கம். அது வரிசைப்படுத்த முன்னால பின்னாடி போட்டுறதை முன்னால போயிட்டு பின்னால போட்டோம்னா இடைஞ்சலாகும் அல்லவா? இதை படித்து வரிசைப்படுத்தி நாம் இந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்து நமக்குள் எவ்வளவு பெரிய சக்தி வர வேண்டும் மார்க்கத்தை காட்டினார். ஆகவே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் என் உடல்ல படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிரை வேண்டி தன் உடலுக்குள் கண்ணின் நினைவை செலுத்தல் வேண்டும். காலையிலிருந்து இரவு வரையிலும் பிறருடைய கஷ்டங்களையும் துயரங்களையும் கேட்டு உணர்வின் தன்மை பதிவாக்கி உள்ளது. அதை இழுக்காதபடி உள்புகாதபடி தடுக்க ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவெண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வராண்டு இங்கு கதவை அடைத்தல் வேண்டும். அதே சமயம் இங்கு அழைத்துவிட்டு என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று இந்த கண்ணின் நினைவு உள்ளே செலுத்த வேண்டும். இது என் இரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என் உடல் முழுதுக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரல் அப்படின்னு சொல்லி இதை அடைத்த உடனே உள்ளுக்க வலுவாயிருது. இது என்ன செய்யும்? நாம் இழுக்கக்கூடிய சக்தி இல்லைன்னா இந்த சூரியன் பிடிப்பு இல்லைன்னா இது எடுத்துட்டு போயிடும். இதே சூரியன்.